Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். பிளாட்டோட அளவு பெருசாக இருக்குது. பில்டிங் ஏரியா மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். 3 சைட்ஸில் நமக்கு இடம் இருக்குது. தெற்கு பக்கம் நம்ம அத்துக்காக கட்டியாச்சு. மேற்கு, வடக்கு, கிழக்கு நமக்கு இடம் இருக்குது. ஓகேங்களா? இந்த பிளானில் நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் கிழக்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் ஒன்று நினச்சிங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு அழைப்பிடுங்க. உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னீங்கன்னா வாஸ்துபடி பக்காவாக நம்ம அமைச்சு கொடுத்துருவோம். பிளான் போடுறதுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளானோட ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது கிழக்க பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. முகப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போவுமே கிழக்கு பார்த்த பிளானுக்கும் வடக்க பார்த்த பிளானுக்கும் நார்த் ஈஸ்ட் ஈசான மூலம் சார்ந்த என்ட்ரன்ஸை நம்ம ப்ரொவைட் பண்ணணும். ஸோ போர்ட்டிகோ 7.75 12.25 அமைப்பில் கிடைக்குது. ஸோ அக்னிமுலையில் படி அக்னிமுலை சார்ந்த கிச்சன் அமைது. நார்த் ஈஸ்டில் என்ட்ரன்ஸ், தலைவாசல் தந்தோடனே ஹால். அதே மாதிரி வாயுமுலையில் ஒரு நடப்பாதை, வாசலுக்கு நேராக வாசல் கேட்டதுனால அந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கன்னிமுலையில் ஒரு பெட்ரூம். ஸோ 4 கார்னரும் பக்காவாக அமைஞ்சிருக்கு. வாசுப்படி சூப்பராக இருக்குது. வென்டிலேஷன் இந்த பிளானுக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா 100 அடி நீளத்தில் இருக்குது. ஸோ இதை நம்ம பெருசாக மென்ஷன் பண்ணோன்னா இந்த பிரிண்ட் அவுட் எடுக்கும்போது ரொம்ப பில்டிங் ஏரியா பார்த்தீங்கன்னா சுருங்கிரும். அதனால் அதை கழித்து நான் போட்டிருக்கேன். ஸோ 3 சைட்ஸ், அதாவது மேற்கு பக்கம், வடக்கு பக்கம், கிழக்கு பக்கம் நமக்கு நல்லா இடம் இருக்குது. இந்த பிளாட் அளவு இருக்குது, இந்த பிளாட்காரங்களுக்கு. ஓகேங்களா? இதை விட உங்களுக்கு பிளாட் அளவு கொஞ்சம் பெருசாக இருந்தால் தாராளமாக இந்த பிளான் நீங்கள் ப்ரொசீட் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே. இப்போ போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா இந்த கிச்சனில், அதாவது இந்த கிச்சனுக்கு இந்த போர்ட்டிகோலேருந்து வெளிச்சம் கிடைக்கும். இந்த கோட்டையாடு வியூ பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூமுக்கு கிடைக்கும். ஸோ இந்த நடப்பாதைக்கும் இந்த கோட்டையாடுலேருந்து வெளிச்சம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஹாலுக்கு இந்த 2 சைடு நம்ம ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த வெளிச்சமும் நல்லா பக்காவாக இருக்கும். இந்த கன்னிமலா பெட்ரூமுக்கு பேக் சைடில் இடம் இருக்கிறதுனால ஜன்னல் இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஒரு அட்டாச் பாத்ரூம் போதும்னு சொன்னாங்க. வெளியே இடம் இருக்கிறதுனால வெளியே ஒரு பாத்ரூம் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம உள்ளே வந்து ஏதாச்சும் ரூம் சைஸ் கம்மி பண்ணி அட்டாச் பாத்ரூம் போடுற மாதிரி அமைப்பு விழுகும். வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு இந்த ஏரியா நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கிச்சனில் ஃப்ரிட்ஜு வைக்கிறதுக்கு இந்த ஏரியா நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கார்னர் வைஸ் வெட்டுக்கிராஸில் வாஸ்துபடி சூப்பராக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வென்டிலேஷனும் நல்லா தேவையானதுக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று வர மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். போர் சம்பு ஈஸியாக நம்மளை சார்ந்து போகிறது நல்லது. செப்டேட் டேங்க் பார்த்தீங்கன்னா கார்னர் இல்லாமல் சென்டரில் போகிறது நல்லது. வாயுநிலையில் இடம் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் செப்டேட் டேங்க் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 22க்கு 50 1100 சதுரடிக்கு இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் ரேட் 2300லேருந்து 2500 வரைக்கும் வாங்குறாங்க. ஒரு பேசிக்கான ரேட் நம்ம ப்ரொவைட் பண்ணும்போது 25,30,000 நமக்கு செலவாகுது. ப்ளஸ் ஒரு 5 to 6 lakhs வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டகாசம் பண்ணிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருக்கா அப்படின்றத பார்த்து கிழக்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கும். சூரியன் லக்னத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சிருந்தால் கிழக்கு பார்த்த மனை, கிழக்கு பார்த்த வாசல் தவிர்க்கிறது நல்லது. இந்த பிளானோட பேசிக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பிளானோட உள்ளளவு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.